அத்தியாயம் ஒன்பது. கீச்சையினை தேடி குழம்பிய சொரூப் அவதேஷ் தாமதமாவதை உணர்ந்து கிளம்பிவிட்டான். அப்பாடா, கூலிங் கிளாஸ பிடுங்கின மாதிரி இதையும் வாங்கிடுவானோன்னு நினைச்சு பயந்தே போயிட்டேன் என பெருமூச்சு விட்டாள் உற்சவி. அந்த கண்ணாடியால் செய்யப்பட்ட கூம்பு வடிவிலான சிறு பெட்டகத்தினுள் குட் வைப்ஸ் என்று ஆங்கிலத்தில் எழுதியிருந்தது. அதன் வடிவமைப்பு கண்ணை கவர அவளால் கையை வைத்துக் கொண்டு அமைதியாக இருக்க இயலவில்லை. இங்கோ தண்ணீர் வராத கடுப்பில் அணிந்திருந்த ஆடையையே மீண்டும் அணிந்து கொண்டு குளியலறை ஷெல்ஃபில் இருந்த ஜோஷித்தின் துவாலையால் தலையை துவட்டியபடி வெளியில் வந்தாள் விஹானா. பார்க்கதான் பெரிய பங்களாவா இருக்கு, தண்ணி தொட்டிய சின்னதா வச்சிருப்பானுங்க போல கஞ்ச பயலுங்க என முணுமுணுத்தபடி நின்றவளை மூச்சு முட்டும் அளவு கோபத்துடன் பார்த்தான் ஜோஷித். பின்னே இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்கில் இருந்த தண்ணீரை ஒரே மணி நேரத்தில் அல்லவா காலி செய்திருக்கிறாள். போனா போகுதுன்னு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண விட்டா நீ உள்ள போய் சாவகாசமா குளிச்சிட்டு இருக்கியாடி? உனக்கு நேத்து நைட்டே தர்மாடி கொடுத்து கைய கால உடைச்சிருக்கணும், திருட்டு ராஸ்கல் என்று கடுக்கடுத்தான். அவளோ அவனது திட்டுக்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் டிரஸ்ஸிங் டேபிளின் முன் நின்று அங்கு இருந்த ஹேர் டிரையரை எடுத்தாள். இதை எப்படி யூஸ் பண்றது என மிக பெரிய சந்தேகத்தை கேட்க ஜோஷித்திற்கோ ஆத்திரம் பீரிட்டு எழுந்தது. அதனை காட்டும் வழிதான் தெரியவில்லை. எப்படி காட்டினாலும் மதிக்க மாட்டேங்கிறாளே என நொந்தவன் இடுப்பில் கை வைத்து அவளை உறுத்து விழிக்க அப்போதுதான் அவனது முறைப்பு அவளை சுட்டதோ என்னவோ. சரி சரி கோபப்படாத, பாத்ரூம் பல பலன்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு இருக்கவும் ஆவலை அடக்க முடியாம பாத் டப்குள்ள தண்ணிய திறந்து விட்டுட்டே தூங்கிட்டேன். நேத்து நைட்டு நீங்க அடைச்ச ரூம்ல ஒரே கொசுக்கடி. இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தா கூட அங்க கொசுவத்தி வச்சு தூங்கியிருப்பேன் என்று மிகவும் ஃபீல் செய்தவளை கண்டு எங்கு சென்று முட்டுவது என புரியாமல் கோபத்தை அடக்கி நின்றான். அஷிதாவிடமிருந்து தின்பண்டங்களை எல்லாம் பறிமுதல் செய்த சஜித், நீ சாப்பிட்டது போதும், போய் ரூமுக்குள்ள உட்காருடி என கடுப்படிக்க தின்பண்டங்களை பாவமாக பார்த்து வைத்தவள் அவன் கையில் இருந்த மீதமிருந்த சிப்ஸ் பாக்கெட்டை போடா காட்சில்லா என குமுறலுடன் தட்டிவிட்டதில் மீண்டும் ஒரு முறை சிப்ஸால் குளித்தான் சஜித் அவதேஷ். ஐயோ, இவளுங்களை இங்க இருந்து அனுப்பி தொலைச்சாதான் எனக்கு நிம்மதி என கடியானவன் வேகமாக சொரூப்பிற்கு குறுஞ்செய்தி அனுப்பினான். எப்ப பிளான ஸ்டார்ட் பண்றது என கேட்டுவிட்டு அவன் பதிலுக்கு காத்திராமல், இந்த திருட்டு பிசாசுங்க தொல்லை தாங்க முடியல, முதல்ல மூணு பேரையும் ஒழிச்சு கட்டணும். இவளுங்களை பார்த்தா பெருசா எதையும் திருட வந்தது மாதிரி தெரியல, பிக் பாக்கெட் கேசாதான் இருக்கும் என்று மேலும் அனுப்பினான். அலுவலகத்திற்கு வந்துவிட்ட சொரூப் சஜித்தின் குறுஞ்செய்தியை யோசனையுடன் பார்த்துவிட்டு, நோ, இவளுங்களை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணுனப்ப சில விஷயம் தெரிஞ்சுது. அது முழுசா கன்ஃபார்ம் ஆகணும்னா மூணு பேரும் வாயை திறக்கணும். நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக they act like innocent and fearless. கொஞ்ச நேரத்துல நான் வந்ததும் பிளான ஸ்டார்ட் பண்ணலாம் என்று குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு பெண்களை வைத்திருக்கும் சிசிடிவி வீடியோவை பார்த்தான். அங்கு அஷிதா உதட்டை பிதுக்கியபடி, அந்த காட்சிலா சிப்ஸை புடுங்கிட்டான் டால்ஸ் என உற்சவியிடம் குறை சொல்ல, அந்நேரம் விஹானாவும் ஈர கூந்தலுடன் உள்ளே வந்து, பாரு டார்லிங், அந்த பனங்கா மண்டையன ஒரு ஹேர் டிரையரை கூட யூஸ் பண்ண தர மாட்டேங்கிறான். காசு வச்சிருக்கவங்களுக்கு கஞ்சத்தனமும் தானா வந்துடும் போல என முகத்தை சுருக்கினாள். உற்சவியோ, மூடிட்டு போயிடுங்க ரெண்டு பேரும், நீங்க பேசுறதுக்கும் சேர்த்து அந்த வளர்ந்து கெட்ட டைனோசர் ஏன் வாயத்தான் தைக்க வருது. நீங்களே யோசிச்சு பாருங்க டால்ஸ், வாய் இல்லாம என்னால வாழ முடியுமா? திருட்டு தொழிலதான் ஸ்மூத்தா பண்ண முடியுமா? இவனுங்களால ப்ராஜெக்ட் ஹோகையா ஆனதோட இல்லாம இந்த நாலு சுவத்துக்குள்ள வேற அடைச்சு வச்சிருக்கானுங்க என்று கன்னத்தில் கை வைத்தாள். மூவரையும் தனித்தனியாக ஆராய்ந்த சொரூப்பிற்கு ஏனோ அவர்களது இயல்பே அதுதான் என்று உள்ளுணர்வு உந்தியது. கேமரா இருப்பதால் நடிக்கிறார்கள் என்றாலும் கூட சிறு நெருடலாவது தோன்றுமே. எது எப்படியோ அவர்கள் திருட்டு பெண்கள். கறக்க வேண்டிய விஷயத்தை கறந்துவிட்டு காவல் நிலையத்திற்கு அனுப்பிவிட வேண்டும் என முடிவெடுத்துக் கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான் சொரூப். வந்தவன் மூன்று பெண்களையும் ஹாலுக்கு வர சொல்லி அமரும்படி பணித்தான். அவர்களுக்கு எதிரிலேயே தள்ளி தள்ளி ஆடவர்கள் அமர்ந்து கொள்ள தேஜஸ்வின் நடப்பது புரியாமல் வேடிக்கை பார்த்தவாறு நின்றான். கால் மேல் கால் போட்டு அழுத்த பார்வையுடன் அமைதியாக பெண்கள் மூவரையும் துளைத்தான் சொரூப் அவதேஷ். ஏன் டால்ஸ் இவன் இப்படி பாக்குறான் என அஷிதா உற்சவியிடம் கிசுகிசுக்க, உம் சைலண்டா இருந்தே நம்மள பயமுறுத்தி விஷயத்தை வாங்க பாக்குறாராம், நம்ம கிட்ட இருந்து ஒரு பதில கூட வாங்க முடியாது அவனால என இலக்காரத்துடன் முணுமுணுத்தாள் உற்சவி. அப்போது உற்சவி முன் சொடுக்கிட்ட சொரூப், உன் பேர் என்ன திருடி என ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்தி கேள்வியாக கேட்க, அது எப்படி ஒரு புருவத்தை மட்டும் தூக்க முடியும் என்ற தீவிர சிந்தனையில் மிதந்தவள் கேட்ட அடுத்த நொடி உற்சவி என்று விட்டாள். அவளை முறைப்புடன் பார்த்த இரு பெண்களையும் கண்டு அசடு வழிந்தவள், பேருதன டக்குன்னு கேட்கவும் சொல்லிட்டேன் என்று இழித்து வைக்க அவளது அசைவுகளை எல்லாம் காந்த விழிகளால் உள்வாங்கிக் கொண்டிருந்த சொரூப், தண்ணிய காலி பண்ணாலே அவ பேர் என்ன என கேட்டு கழுத்தை சுளுக்கெடுத்தவன் அவன் கேட்ட தோணியில் சிரிப்பு எழ, விஹானா என தோழியை கிண்டலாக பார்த்தபடி கூறியதில் விஹானா முறைத்தாள். ஜோஷித்தின் மனம் அவனது அனுமதியின்றியே அவளது பெயரை உள்ளுக்குள் தக்க வைத்துக் கொள்ள, அஷிதாவோ எவனும் நம்மள கலாய்க்கிறதுக்கு நம்மள நாமளே கலாய்ச்சிட்டு போயிடலாம் என்று முடிவெடுத்து, அடுப்படியில இருந்து ஸ்நாக்ஸ காலி பண்ணது நான் தான் அஷிதா என்றால் பெருமை பொங்க. இதுல பெருமை வேற என அவளை மேலும் கீழும் ஒரு மாதிரியாக பார்த்து வைத்த சஜித், என் பர்ச பிக் பாக்கெட் அடிச்சதும் நீதானு சேர்த்து சொல்லு என்றான் நக்கலுடன். இது வேறையா என உற்சவி அஷிதாவை முறைக்க, நான் திரும்ப கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன் டால்ஸ் என அடக்கமாக உரைக்கும் போதே ஸ்வரூப் பொறுமையுடன், சோ கடைசியா கேக்குறேன், எதை திருடுறதுக்கு இங்க வந்தீங்க என கேட்டான் கண்ணை சுருக்கி. நானும் கடைசியா சொல்றேன், காசுதான் திருட வந்தோம் என்னும் போதே ஸ்வரூப் ஏதோ பேச வர அவனை தடுத்தாள் உற்சவி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிராயர்ல பணத்தை பார்த்தேன் தான், ஆனா அது ரொம்ப கம்மியா இருந்துச்சு, அதான் பல்கா அடிக்கிறதுக்காக லாக்கரை தேடினேன், போதுமா என்றாள் அழுத்தத்துடன். நீ சொல்ற பொய்ய அப்படியே நம்புற அளவு நான் முட்டாள் இல்ல திருடி என நக்கல் நகையுடன் கூறியவனை எரிச்சலுடன் பார்த்தாள். இவன் முறைக்கிறத விட சிரிக்கிறத பார்த்தாதான் பயமா இருக்கு. உன் சிரிப்பே அது சிரிப்பல்ல, உன் வில்லத்தனத்தின் முகப்பே. ஹாய், இப்போ நான் கவிதை யோசிச்சேன்ல என அவளை அவளே பெருமையாக நினைத்து கொண்டாள். பின் ஆடவனின் பார்வை வீரியம் அவளை மிரள வைக்க அதனை ஒதுக்கிவிட்டு, ஆமா உன் பேர் என்ன என கேட்டாள் எகத்தாளமாக. நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல என அவன் தோளை குலுக்கிட, ஓகே அப்ப நீ டைனோசர், அவன் பனங்கா மண்டையன், இவன் காட்சில்லான்னு ஞாபகம் வச்சுக்கிறோம் என்று அசட்டையாக கூறினாள் உற்சவி. அதில் சகோதரர்களின் முகம்தான் கடுமையை தாங்கியது. யாருடா இவளுங்க இந்த டெரர் பீஸ் கிட்ட வந்து வாயை கொடுத்து வைக்குதுங்க என அரண்ட தேஜஸ்வின், எங்க பாஸ் எல்லாம் யாருன்னு நினைச்சுங்க என அவர்களை பற்றி சுருக்கமாக கூறியவன் கூடவே அவர்களது பெயரையும் கூறிட சொரூப் தேஜாவை காரமாக பார்த்து வைத்து மூடு என சைகை காட்டினான். பெண்களோ அவர்களுக்குள் ஏதோ முணுமுணுத்து விட்டு கொல்லென சிரித்திட தங்களை கலாய்க்கிறார்கள் என புரிந்து சஜித்தும் ஜோஷித்தும் விளக்கம் கேட்காமல் கமுகமாக அமர்ந்து கொள்ள சொரூப் தேஜஸ்வினை முறைத்தான். அவனோ நடப்பது புரியாமல், இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க என கேட்டு வைத்து ஆடவர்களின் அனல் பார்வையை பரிசாக வாங்கி கொண்டான். விஹானாவோ, ராஜ பரம்பரைன்னு எழுதி ஒட்டுங்கடா, வீட்டுக்குள்ள ஒரு லாக்கரை கூட வைக்காம வீடு கட்டி வச்சிருக்கீங்க என இதழ் கடித்து நகைக்க, அஷிதாவோ, அதன ஒரு ஸ்நாக்ஸ் கூட தராத கஞ்ச பிசுனாரிங்க என்றாள் சலிப்பாக. உற்சவியோ ஒரு படி மேலே சென்று, இது என்னடா பேரு வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது, அவிதேஷு அவியாத தேஷுன்னு புரியாத மாதிரியே பேர் வச்சுக்கிட்டு என்று தலையை சொரிந்தாள். தேஜஸ்வினுக்கு தலையே சுற்றியது. அவர்களை சீண்டி விட்டதற்கு இப்போது தனக்கல்லவா கன்னம் பழுக்கும் என மிரண்டவன் இரு கன்னத்திலும் கை வைத்துக் கொண்டு சகோதரர்களை விட்டு நான்கடி தள்ளி நின்று கொண்டான். அவர்களின் பார்வையில் தேகமெங்கும் தீ பாய்ந்தது அவனுக்கு.
எச்சிலை விழுங்கியவன் நிலைமையை சரி செய்யும் பொருட்டு, எம்மா களவாணிங்களா, தப்பி தவறி என் பாக்கெட்ல எதுவும் கை வச்சிடாதீங்க, நானே ஏழை என்று வாயை கொடுத்தான். விஹானா, ராஜ பரம்பரை ஆளுங்க கிட்ட வேலை பாக்குற நீ ஏழையா என நக்கலாக கேட்க அஷிதா அவனை மேலும் கீழும் ஏறிட்டு, வீடு இருக்கா என கேட்டாள். இருக்கே அவன் பதில் அளித்ததும், காரு? உம் இருக்கு. குடும்பம் குட்டி? மீண்டும் உற்சவி வினவ அவனோ நெளிந்தபடி, இப்பதான் மேரேஜ் ஆகி சிக்ஸ் மந்த்ஸ் ஆகி குட்டி ப்ராசஸ்ல இருக்கு என்று வெட்கப்பட்டான். அவனை கேவலமாக ஒரு பார்வை பார்த்த உற்சவி, ஏண்டா வீடு காரு குடும்பம் இருக்கிற நீ ஏழையா என சூடாக கேட்டாள். அதில் சிலிப்பிய தேஜஸ்வின், ஹலோ எல்லாம் இருக்கு, ஆனா எல்லாமே லோன்ல இருக்கு, நானே எல்லாத்துக்கும் லோன் கட்டிட்டு இருக்கேன், இவ்வளவு ஏன் கல்யாணத்தை கூட லோன் வாங்கிதான் பண்ணுனேன் என்று மூச்சு வாங்க கூற, ஓஹோ என உதட்டை குவித்த உற்சவி, பொண்டாட்டியாவது சொந்தமா வச்சிருக்கியா இல்ல அவளும் லோனா என்றாள் நமட்டு சிரிப்புடன். அவளுக்கும் இஎம்ஐ கட்டுவானா இருக்கும் என அஷிதா கேலி செய்ய விஹானா ஐஃபை கொடுத்து கொண்டாள். உற்சவி சிரிப்பை அடக்கி கொண்டு ஸ்வரூப்பின் அளக்கும் பார்வையை கண்டு கொள்ளாமல் அறைக்கு நகர்ந்து விட அஷிதா மெல்ல எழுந்து அடுக்கலைக்கு சென்றாள். இத்தனை நேரம் பேசியதில் லேசாய் பசி எழுந்தது. தேஜஸ்வினும் அத்துடன் வாயை ஃபெவிக்விக் உபயோகித்தது போன்று இறுக்கி மூடிக்கொண்டான். தேவையா உனக்கு, அதான் அப்பவே மூடுன்னு சொன்னல என ஸ்வரூப் அவனை நோக்கி அர்த்த பார்வை வீசினான். கூடவே மனைவியும் லோனா என கேட்டதில் அவனை மீறி முறுவல் பிறந்தது. ஜோஷித்திற்கும் சஜித்திற்கும் சிரிப்பை அடக்கவே இயலவில்லை. இந்த மாதிரியான கேலி கிண்டல்களை எல்லாம் மூவருக்குள் அதிகமாகவே செய்து கொள்வர். அதிலும் கையில் யாராவது கிடைத்தால் அவர்களையும் சீண்டி சிரித்துக் கொள்வர். ஆனால் இடைப்பட்ட காலங்களில் அவர்களுக்குள் இருந்த சிரிப்பிள்ளைத்தனமும் தொலைந்தேதான் போனது. மீண்டும் அதனை மீட்டெடுக்க பிடிக்காமல் இவனுங்களை முதல்ல பேக் பண்ணணும் என எண்ணிக்கொண்ட இருவரில் ஜோஷித் சிகரெட்டை எடுத்து வாயில் வைத்தான். டீப்பாயில் வைத்திருந்த அவனது லைட்டரை எடுக்கும் பொருட்டு தேட அந்தோ பரிதாபம், அதனை காணவில்லை. சுற்றியும் தேடியவன் ஏற்கனவே இருந்த எரிச்சலுடன் சிகரெட் பிடிக்க இயலாத எரிச்சலும் சேர்ந்து கொள்ள, ஏய் திருடிகளா, என் லைட்டர் எங்கடி என்று நைசாக அங்கிருந்து நழுவிய விஹானாவை தீப்பார்வை பார்த்தான். அவளோ, அதான் வெயில் நல்லா அடிச்சு லைட் வருதே, அப்புறம் எதுக்கு லைட்ரு என மிக முக்கிய சந்தேகத்தை கேட்க பல்லை கடித்தவன், சிகரெட் பத்த வைக்கிற லைட்டர் எங்க என்றான் கோபத்துடன். விஹானா குழம்பி, இது எதுடா வம்பா போச்சு, எனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கமெல்லாம் இல்ல ஜோஷ். அஷிடாஸ், நீ ஏதோ இங்க வந்ததுல இருந்து இவனை பார்த்து சிகரெட் பிடிக்க பழகிட்டியா என உள்ளே இருந்த அஷிதாவிற்கு சத்தம் கொடுத்தாள். வாயில் ஆப்பிளை வைத்தபடி வந்த அஷிதா, சீச்சி மனுஷன் வாழ்வானா அந்த புகைக்குள்ள என்றாள் முகத்தை சுளித்து. கேட்டுக்கிட்டியா, உன் லைட்டரை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம் என்று விகானா கூற கோபத்தில் கொழுந்துவிட்டு எரிந்த ஜோஷித்திற்கு அவள் ஜோஷ் என அழைத்தது பிடிக்கவில்லை. அவனது உள்ளம் அந்த நிமிடம் கனிந்ததும் பிடிக்கவில்லை. இப்ப எனக்கு என் லைட்டர் வரணும், இல்லனா மூணு பேரையும் கொன்னே போட்டுருவேன் என்று சீறிட அதன் பிறகே இருவருக்கும் இது உற்சவியின் வேலை என புரிந்தது. அதனை வெளிப்படுத்தாமல் அஷிதா, இப்ப என்ன உனக்கு லைட்டர் தானே வேணும், நூறு ரூபாய் வருமா, நானே வாங்கி தரேன் போதுமா என்றாள். எது நூறு ரூபாயா? அது கோல்ட் பிளேட்டட் லைட்டர், விலை ஒரு லட்சம் என்று முறைப்புடன் கூறிய ஜோஷித்தை திகைத்து பார்த்தனர் இருவரும். விஹானா, தெரிஞ்சிருந்தா அதை நானே அடிச்சிருப்பேனே என அங்கலாய்த்து கொள்ள அஷிதா, கூல் ஜோ, உன் லைட்டர் எங்கேயும் போயிருக்காது, ஷவிதான் வச்சிருப்பா என மேலும் பேசும் முன் சொருப் விறுவிறுவென அவள் இருக்கும் அறைக்கு சென்றான். அவளது ஜீன்ஸ் பாக்கெட்டின் இரு பக்கமும் புடைத்திருந்தது. ஒரு பக்கம் ஜோஷித்தின் லைட்டர், மறுபக்கம் சொரூப்பின் கீச்சைன். திருடுனதையெல்லாம் வெளியில எடுடி. அனல் பறக்க சொரூப் அடிக்குரலில் மிரட்ட, இவன் என்ன என்னை எதுவுமே எடுக்க விட மாட்டேங்கிறான் என இதழ்களை சுளித்தவள், போடா தர முடியாது என்று பிடிவாதம் பிடித்தாள். ஓகே நானே எடுத்துக்கிறேன் என மர்ம புன்னகையுடன் அவளை நோக்கி பாதங்களை அழுத்தமாக எடுத்து வைக்க உற்சவி நகர தோன்றாமல் அதிர்ந்து பார்த்தாள். அத்தியாயம் பத்து. தன்னை நோக்கி அழுத்த நடையுடன் வந்த ஆடவனை கண்டு திரு திருவென விழித்த உற்சவி, இரு நானே தரேன் என்றாள் தடுத்து. திருடிய பொருட்களை இரு பாக்கெட்டுகளிலிருந்தும் எடுத்து நீட்ட அதனை வெடுக்கென பிடுங்கிய சொரூப், இன்னொரு தடவை எதையாவது திருடன அரைஞ்சிடுவேன் என்று கண்டித்தான். அதற்கு அவளுக்கு பின்னால் நின்றிருந்த விஹானா, ஐயோ அவ சாப்பிடாம வேணும்னா இருப்பா, ஆனா திருடாம இருக்க முடியாது, அவ டிசைன் அப்படி என்றவள் கிளுக்கென சிரிக்க, என்னமோ கவர்மெண்ட் போஸ்ட் மாதிரி பெருமையா சொல்ற என முறைத்தான் ஜோஷித். உற்சவியை அழுத்தத்துடன் பார்த்த சொரூப், சரி வா நீ கேட்ட கூலிங் கிளாஸ தர என்று விட்டு முன்னே நடக்க, என்ன இவனை தரேன்னு சொல்றான் என யோசித்த உற்சவி சஜித் எதையோ கூறி அஷிதாவை தனியே அழைத்து செல்வதை கண்டாள். அவளுக்கு ஏதோ தவறாக பட இங்கு ஜோஷித்தும் விஹானாவை தனியே இழுத்து சென்றதில் என்னமோ பிளான் பண்றானுங்க என உணர்ந்து கொண்டு யோசனையுடன் சொரூப்பின் பின்னே சென்றாள். தேஜஸ்வின் தான் சொரூப்பின் உத்தரவுக்காக ஆளிலேயே காத்திருக்க தொடங்கினான். சஜித்தின் பின்னால் சென்ற அஷிதா, என்ன காட்சிலா, எதுக்கு என்ன கூப்பிட்ட என கேட்டிட நக்கல் நகை பூத்தவன், உனக்கு ஒண்ணு காட்டணும்னு தான் வர சொன்ன என்றபடி சுவற்றோடு மறைந்திருந்த ஒரு கதவை அவனது போன் மூலமே திறக்க வைத்தான். இது என்ன தானா திறக்குது என வியப்புடன் பார்த்த அஷிதா ஒரு லாக்கர் முழுக்க அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பணத்தை கண்டு மலைத்து நின்றாள். இங்கு விகானாவிற்கும் அதே நிலைதான். லாக்கரை தேடுறதுக்கு பதிலா உன் போனை ஆட்டைய போட்டு இருந்தா இந்நேரம் நாங்க திருடிட்டு கிளம்பி இருக்கலாம் போலயே என தனக்குள் எண்ணிக்கொண்டவளின் எண்ணத்தை உணர்ந்து கொண்ட ஜோஷித், ரொம்ப யோசிக்காத, உன்னால என் போனை அன்லாக் கூட பண்ண முடியாது என்று அவளது பரந்த எண்ணத்திற்கு முட்டுக்கட்டை போட்டவன், இந்த பணத்துக்காக தானே இப்படி திருடுறீங்க, இதுல இருக்கிற மொத்தத்தையும் நானே தரேன் என்று கையை கட்டி கொண்டு கூறினான். எது மொத்தத்தையுமா என வாயை பிளந்தவளுக்கு ப்ராஜெக்ட் செய்யாமலேயே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் கிடைத்தது போல குதூகலிப்பு. உற்சவியின் கண்ணை உறுத்தும் கூலிங் கிளாஸை அணிந்தபடி அவள் முன் ஒரு காலை சுவரில் மடக்கி ஸ்டைலாக நின்ற சொரூப் அவதேஷ் காட்டிய மொத்த பணத்தையும் கண்டு உற்சவிக்கு பேச்சே எழவில்லை. அவளை ஆராயும் பார்வை பார்த்தவன், உனக்கு வேலை வைக்காம இது எல்லாத்தையும் உனக்கே தரேன் திருடி, ஆனா என நிறுத்தி, நீ எதை திருட வந்த, உன்னை திருட அனுப்புனது யாருன்னு எனக்கு தெரியணும், சொன்ன சொல் மாற மாட்டேன், உண்மைய சொன்னா உன்னை பணத்தோட இந்த ரூமை விட்டு அனுப்புவேன், இல்லனா உன் பணத்தை இதே லாக்கர்க்குள்ள வச்சு ஃப்ரீஸ் பண்ணிடுவேன், சாய்ஸ் is yours என்று விட்டு கண்ணை மூடி சிந்தித்து, what that irritated name என்று தாடையை தடவியவன், எஸ் உத்சவி ரைட், ம் சரி சொல்லு என்றான் பெருமூச்சு விட்டு. இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம், உன் பணமும் வேணாம், ஒழுங்கு மரியாதை எங்களை விட்டுடு என்றவளுக்கு அவனது மிரட்டல் சற்று நடுக்கத்தை கொடுத்தது. ரியலி என் பணம் உனக்கு வேணாமா? சரி வேற என்ன வேணும்? ஜுவல்ஸ் என விழி உயர்த்தி கேட்டு மற்றொரு லாக்கரை திறக்க அங்கோ தங்கமும் வைரமும் நிறைந்து கண்ணை கூச வைத்தது. பணத்தை வியந்து பார்த்த அஷிதா, ச்ச, நான் கூட உன்னை கஞ்ச பிசுனாரின்னு ரொம்ப கலாய்ச்சிட்டேன் காட்சில்லா, உனக்கு எவ்வளோ இலகுன மனசு என அவனை ஐஸ் வைத்தவளுக்கு பேசாமல் உண்மையை சொல்லி கிடைத்ததை சுருட்டி கொண்டு கிளம்பி விடலாமா என்றுதான் தோன்றியது. பணத்தை பார்த்ததும் கைவேறு நமநமத்தது. விகானாவிற்கும் அதே எண்ணம்தான். ஆனால் அவர்களை நம்பி உண்மையை கூறுவதில்தான் சிக்கல். உண்மை தெரிந்த பின்பு ஏமாற்றிவிட்டால்? உற்சவி ஸ்வரூப்பை முறைத்து பார்த்தாள். உன் இன்டென்ஷன் என்னன்னு எனக்கு புரியுது ஸ்வரூப், உன்னை நம்புற அளவு நான் முட்டாள் இல்ல என்றவளை கண்டு இளநகை புரிந்தவன், நான் நினைச்ச அளவு நீ புத்திசாலியும் இல்ல என மட்டம் தட்டினான். ஆனா பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இன்டெலிஜென்ட். நீங்க யாரு, எதை திருட வந்தீங்க, யார் உங்களை திருட அனுப்புனான்னு முழு தகவலும் உளறி கொட்டிட்டாங்க.
என்றான் சன்ன சிரிப்புடன். அதில் திகைத்த உற்சவி, இல்ல நீ போய் சொல்ற, அவங்க சொல்லிருக்க மாட்டாங்க என்றாள் உறுதியாக. சொல்லிட்டாங்களே திருடி என அவளை பாவம் போல பார்த்தவனின் பார்வையில் எரிச்சல் மிகுந்தது அவளுக்கு. அவளது எரிச்சலில் குளிர் காய்ந்தவனை முறைத்தவாறே, சொல்லிருக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கே எதை திருட போறோம்னு தெரியாது, எனக்கே மேலோட்டமாதான் தெரியும் என்று வெப்ப மூச்சை வெளியிட்டாள். இது நல்ல சமாளிபிகேஷனா இருக்கே, உன் பாஸ் உனக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்திருக்கான் ஷவி என வஞ்ச புகழ்ச்சி செய்தான். விஹானா தடுமாறியது ஒரு கணம்தான். மறுநொடியே, என்னடா என்ன போட்டு வாங்குறியா என்றாள் முறைப்பாக. What ever, உனக்கு தேவை பணம் தான், அதை நான் தரேன், உண்மைய சொல்லு, சிம்பிள் என தோளை குலுக்கினான் ஜோஷித். அவனை அமைதியாக பார்த்தவள், ஒருவேளை மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா நான் கண்டிப்பா உண்மையை சொல்லியிருப்பேன், ஆனா இப்ப முடியாது என உறுதியாக கூறினாள். ஜோஷித்தின் புருவம் உயர, ஏன் இந்த மூணு மாசம் என்ன ஸ்பெஷல் என கேட்டான் கேள்வியாக. அப்ப நான் தனியா இருந்தேன், இப்ப என் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் என்றவளின் கூற்றில் அவனது முகத்தில் சிறு வியப்பு. Are you mad? இவ்ளோ பணம் உனக்கு வேணாமா என பரிதாபம் பொங்க அவன் கேட்க, அவளோ அந்த பணத்தை பாவமாக பார்த்துவிட்டு வேணாம் என்றாள் முகத்தை சுருக்கி. மற்ற இருவருமே உண்மையை கூறாததை காதில் மாட்டியிருந்த ப்ளூடூத் வழியே தெரிந்து கொண்ட சஜித் அத்தனை பணத்தையும் ஆவலாக பார்த்த அஷிதாவை கண்டு இறுகினான். நீ பார்த்தது போதும், உண்மையை சொல்லிட்டு கிளம்பு என்றவனுக்கு ஏனோ ஒருவித கடுப்பு எழுந்தது. ஏது உண்மையா? அதெல்லாம் சொல்ல முடியாது, ஷவி என்ன கொன்னே போட்டுடுவா, ஏற்கனவே உன் பர்ச அடிச்சதுக்கு என்ன திட்டுனா தெரியுமா என தலையை ஆட்டி கூறியவள், அது மட்டும் இல்ல, இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுட்டா மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுவோம், அப்புறம் திரும்ப நான் தனியா தான் ஹாஸ்டல்ல இருக்கணும், அது ரொம்ப கடுப்பு, அதனால நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன் என்றாள் பிடிவாதமாக. அத்தனை நேரமும் இருந்த எரிச்சலும் கடுப்பும் மெல்ல மறைய பெண்ணவளை நிதானமாக ஏறிட்டது சஜித்தின் விழிகள். ஆக எந்த பக்கம் இருந்தும் உண்மை வரவில்லை என்று உணர்ந்ததும் ஆத்திரம் பெருகியது சொரூப்பிற்கு. உற்சவியை கண்டு உஷ்ண பார்வை வீசியவன், ஓகே ஃபைன், நீ சொல்ல வேணாம், உன் பாஸ் சொல்லுவான் என இளக்கார நகையுடன் தேஜாவை போனில் அழைக்க அவன் அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒருவனை இரத்த கலரியுடன் சொரூப்பின் அறைக்கு அழைத்து சென்றான். அவனை கண்டதும் உற்சவி திகைத்து போய் பாஸ் என முணுமுணுக்க, உன் பாஸ் தான், காட்ஸ் கிரேஸ், நேத்து உன்னை இவன் கம்பெனில பார்த்தது நல்லதா போச்சு, இல்லனா நீயும் உன் பாஸும் என்ன சுத்தல்ல விட்டிருப்பீங்கல்ல வெல், இப்பவாவது உண்மையை சொல்றியா, இல்ல உன் பாஸ்க்கு விழுந்த அடியெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்ந்து விழுகணுமா என்றதும் விழுக்கென நிமிர்ந்தாள். அடி வாங்கி பழக்கப்பட்ட மேனிதான். ஆனாலும் தன்னை நம்பி வந்த இரு பெண்கள் தன்னால் காயப்படுவதை அவள் விரும்பவில்லை. அவளையும் மதித்து அவளுடன் தோழமை பாராட்டியவர்களாகிற்றே. யோசனையில் மூழ்கியவளைக் கண்டு பொறுமை இழந்தவன் புளூடூத்திலேயே அந்த பொண்ணுங்களை அங்கேயே சாவடிங்கடா என்று கோபத்துடன் கூற, அதில் சட்டென, வேணாம் டைனோசர், உனக்கு உண்மைதானே வேணும், நான் சொல்றேன். உன் தம்பிங்க ரெண்டு பேரும் தடிமாடுங்க மாதிரி இருக்கானுங்க, அடிச்சா நீங்க தான் கொலகேஸ்ல உள்ள போவீங்க என கடுப்படித்தாள். பின் அவளே, இவர் பேர் ராகேஷ், என் பாஸ் என ரத்தம் வழிய அரை மயக்கத்தில் முட்டியிட்டு இருந்தவனை கை காட்டி கூறியவள், ஏதாவது டாக்குமெண்ட் இல்லனா யார்கிட்ட இருந்தாவது ஏதாவது முக்கியமான பொருளை திருடணும்னா அதை நான் தான் திருடி தருவேன் என்றாள். இடுங்கிய புருவத்துடன், டாக்குமெண்ட்னா என்ன மாதிரி டாக்குமெண்ட் என சொரூப் கேட்க, எதுவா இருந்தாலும் சொத்து பத்தின டாக்குமெண்ட், கம்பெனி சீக்ரெட் பத்தின ஃபார்முலா, இன்னும் நிறைய என்றவளை தீயாய் முறைத்தவன், இப்ப என்கிட்ட என்ன டாக்குமெண்ட திருட வந்த என்றான் உருமலுடன். அவளோ பதில் சொல்லாமல் விழிக்க அவனுக்கோ கோபத்தை சிறிதும் அடக்க இயலவில்லை. அதில் உற்சவியின் கன்னத்தில் பலாரென அறைந்தான். அவள்தான் அவன் அடித்தது கூட உரைக்காமல் கன்னத்தை தேய்க்க கூட செய்யாமல் அவனை முறைத்தாள். கன்னம் என்னவோ வீங்கி சிவந்து விட்டது. ஆனால் அவள் முகத்தில்தான் வலியின் ரேகைகள் சிறிதளவும் இல்லை. அது அவனை என்னவோ செய்திருக்க வேண்டும். முன்னந்தலை கேசத்தை அழுத்தத்துடன் கோதிக்கொண்டவன் கை முஷ்டியை சுவரில் குத்திக் கொண்டான். ஏன் இத்தனை கோபம் என அவனுக்கும் புரியவில்லை. பெண்ணவளை அறைந்ததற்காகவா அல்லது உண்மையை கூற மறுப்பதற்காகவா? அவனது வெறி பிடித்த தோற்றம் உற்சவிக்கு லேசாய் கிளி பரப்ப, ஏதோ சித்தூர் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் இங்க இருக்குன்னு பாஸ் சொன்னாரு. இங்க நீங்க வச்சிருக்கிற ஒரே டாக்குமெண்ட் அதுதான்னு சொன்னதுனால நான் அதை பத்தி தெளிவா கேட்கல என முணுமுணுப்புடன் கூறினாள். சித்தூர் கன்ஸ்ட்ரக்ஷன் டாக்குமெண்டா? அதை வச்சு என்ன செய்வீங்க என கூர்மையுடன் வினவ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எடுத்து கொடுக்கறது மட்டும்தான் என் வேலை, அதை வச்சு என்ன செஞ்சா எனக்கு என்ன என்றாள் அசட்டையாக. அந்நேரம் மற்ற நால்வருமே அங்கு வந்துவிட சொரூப் ராகேஷ் என்பவனை ஓங்கி மிதித்தான். அரை மயக்கத்தில் இருந்தவன் சரட்டென விழித்துக் கொள்ள, என்னடா செய்வீங்க டாக்குமெண்ட்ஸ வச்சு என்றான் கர்ஜனையுடன். இன்று காலையிலேயே உற்சவியை பற்றி விசாரித்து அவள் யாரை தொடர்பு கொண்டாள் என்பதை தெரிந்து அவனை பிடித்து விட்டான். ஆனால் அவனோ கல்லை விழுங்கியவன் போன்று ஒரு வார்த்தை கூட பேசாமல் சொரூப்பின் இரத்த நாளங்களை கொதிக்க செய்தான். ஏதோ பெரிய சூழ்ச்சி உள்ளது என புரிந்தவனுக்கு திருட வந்தவர்களே உண்மையை கூற இயலும் என்றுணர்ந்து உண்மையையும் வாங்கினான். மயக்கம் கலைந்த ராகேஷை ஜோஷித்தும் தன் பங்கிற்கு சப்பென அறைந்து, எதுக்காகடா திருட சொன்ன என கேட்டான் ஆத்திரத்துடன்.
திருட சொன்னனா? நானா? நீங்கெல்லாம் யாரு என கேட்ட ராகேஷை மூன்று பெண்களும் அதிர்ந்து பார்த்தனர். யோ பாஸ், என்ன மாட்டிக்கிட்டதும் ஆக்டிங்க போடுறியா என உற்சவி முறைக்க அவளை கூர்மையாக பார்த்தவன், நீ யாரு என கேட்டதில் மூன்று பெண்களுக்கும் சர்வமும் அடங்கி போனது. சொரூப் உற்சவியை கடுமையுடன் ஏறிட, டேய் டைனோசர், இவன் பொய் சொல்றான்டா, நேத்துதான் இவனை பாத்துட்டு வந்தேன் என பதறிட, அஷிதாவோ, ஒருவேளை நீங்க அடிச்ச அடியில இவனுக்கு எல்லாம் மறந்துடுச்சோ என்றாள் விழிகளை உருட்டி. விஹானா, பாஸ் என்ன கூடவா தெரியல, நான் தான் உங்க லேபர் விஹானா, நீங்க என் பாஸ் நேசமணி, சி ராகேஷ் என வடிவேலு பாணியில் கூறிட, உற்சவி, இப்ப ஞாபகம் வருதா பாஸ் என்றாள் அவனை உத்து பார்த்து. அவனோ முகத்தை சுளித்து, நீங்க யாருன்னே தெரியலன்னு சொல்றேன், என்ன எதுக்கு பாஸ்னு கூப்பிடுறீங்க, என்ன விடுங்க முதல்ல என்று அங்கிருந்து ஓட முயல சஜித் அவனை பிடித்து அடக்கினான். நீ நேத்து இவளை பார்த்து பேசுனேன்னு எனக்கு தெரியும் ராகேஷ், தேவையில்லாம நடிக்காத என்று சொரூப் அதட்டும் போதே அவனிடம் ஒரு வித்தியாசம் தெரிந்தது. நாக்கை வெளியில் நீட்டி வேக வேகமாய் மூச்சு வாங்கியவன் திடீரென இரு கைகளையும் கால்களையும் நாய் போல வைத்து நான்கு கால் பாய்ச்சலில் அங்கும் இங்கும் ஓடினான். அதனை கண்ட அத்தனை பேருக்கும் விசித்திரமாக இருந்தது. உற்சவியோ, பாஸ் எங்களை ஞாபகம் இல்லைன்னு பொய் சொல்லி எங்களுக்கு தர்மாடி வாங்கி தந்தாலும் பரவாயில்ல, இப்படி நாய் மாதிரி நடிச்சு காமெடி பண்ணாதீங்க பாஸ், பார்க்கவே சகிக்கல என்னும் போதே அஷிதா, நாய் நன்றி உள்ளதா இருக்கும்னு நமக்கு டெமோ காற்றாரோ என்றாள் மிரண்டு. ஏய் வாய மூடுங்கடி என ஜோஷித் அவர்களை அடக்கிவிட்டு, இவன் ஏன் இவ்ளோ வியர்டா பிஹேவ் பண்றான் என்றான் குழம்பி. அதே குழப்பம் மற்றவர்களிடமும் தெரிந்திட சொரூப் ராகேஷின் அருகில் செல்லும் போதே அவன் மீண்டும் நான்கு கால் பாய்ச்சலில் சஜித்தின் அருகில் சென்று அவன் கையில் நகங்களால் பிராண்டி வைத்தான். ஆத்தாடி என அஷிதா அங்கிருந்து கட்டிலில் ஏறி நின்று கொள்ள விஹானாவோ ஜோஷித்தை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். சஜித் வலியில் முகத்தை சுருக்கிட இரு ஆடவர்களும் பதறினர். சஜி என சொரூப்பும் ஜோஷித்தும் அவன் அருகில் வரப்போக அந்நிலையிலும், யாரும் என் பக்கத்துல வந்து பாசத்தை கொட்ட வேண்டிய அவசியம் இல்ல, இவ்வளோ நாளா எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க என்று கோபமும் வேதனையும் கலக்க கூற இருவரும் உணர்வற்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். உற்சவியோ, உங்க மேல பாசத்தை கொட்டிக்க வேணாம், எங்களையும் காப்பாத்துங்கடா, இந்த பரதேசி ஏன் இப்ப நாய் மாதிரி நடிச்சிட்டு இருக்கான்னு தெரியல என ராகேஷ் அருகில் வந்ததில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தாள். அவனோ மேலும் சில நொடிகள் அங்கும் இங்கும் தாவி தாவி அனைத்தையும் கடிக்க முயல அங்கிருந்த பிளக் பாயிண்ட் ஒயர்களை எல்லாம் இழுத்து பிராண்டி கடித்ததில் மின்சாரம் தாக்கப்பட்டு அப்போதே உடல் துடித்து இறந்தே போனான். ஒரு கணம் அவ்வறையில் பலத்த மௌனம் நிலவியது. யாருமே இதனை எதிர்பார்க்கவில்லை என்பது அனைவரின் அதிர்ந்த விழிகளிலும் புலப்பட அவனது உயிரற்ற உடல் உற்சவியின் காலுக்கு அருகில் வந்து விழுந்தது. அதில்தான் விரித்து வைத்த வாயையும் கண்ணையும் மூடியவள், ஆ நாய் பேயா மாறிடுச்சு என அலறி சொரூப்பின் பின்னால் சென்று ஒளிந்து கொண்டதில்தான் சொரூப்பிற்குமே சுயநினைவு வந்திட சகோதரர்கள் மூவருமே திகிலுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.